ஜவுளி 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 ஜவுளி.
ஏ ஜவுளி, மூட்டை இறக்கி வையே. என்னென்ன இருக்கு?
சின்னாளப்பட்டி சேலை, ஜக்கம்பட்டி ஜாக்கெட்டு, பட்டுக்கோட்டை பாவாடை இருக்கு.
அது இருக்கட்டும், ஆம்பளைங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன்.
நாலு முழம் எட்டு முழம் வேட்டி இருக்கு, சகலவிதமான சட்ட துணி இருக்கு, ஆண்டி வெட்டி அன்றாயிரம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என் ராசாவுக்கு வேட்டி கொடுங்க.
இந்தாமா, அருமையான வேட்டி.
எவ்வளவு?
இருபது ரூபா தான்.
இருபது ரூபாவா? என்கிட்ட பதினெட்டு ரூபா தானே இருக்கு. நாளைக்கு ரெண்டு ரூபா தாரேன்.
பேர் என்னம்மா?
ராமாயி.
ராமாயா. அடடா, புருஷன் பேர் கேட்க மறந்துட்டேனே.
அவ புருஷன் பேரு பெருமாளு.
அவ என்ன வாங்கிட்டு போறா?
வேட்டி.
என்ன விலைக்கு?
இருபது ரூபாய்க்கு.
வேட்டி வாங்கிட்டு போறாளா? வெறும் சிரிக்கி. என் சிங்கத்துக்கு ஜிப்பா தைக்க முப்பது ரூபா தண்ணி சட்டை கொடுங்க.
இது ஜோரா இருக்கும்.
வெட்டுங்க. இந்த இருபத்தஞ்சு ரூபாய்.
பேர் என்னம்மா?
கண்ணம்மா.
புருஷன் பேரு?
அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டேன்.
கவலைப்படாத, நான் சொல்றேன். இது பெருமாளோட ரெண்டாவது சம்சாரம்.
அவங்க ரெண்டு பேரும் என்ன வாங்கிட்டு போறாளுங்க?
ஒரு ஆள் வேட்டியும் ஒரு ஆள் சட்டை துணியும்.
என்ன வேலைக்கு?
வேட்டி இருபது ரூபா, சட்டை முப்பது ரூபா. கலை அதுலயும் பாதி கடை.
அவளுங்க கிடக்குறாளுங்க பொச கட்ட சிரிக்கீங்க. எனக்கு கடன் எல்லாம் வேண்டாம். ஏன் துறைக்கு என்ன இல்லைன்னு எனக்கு தான் தெரியும். ரெண்டு அண்டர்வேர் கொடுங்க.
ஆண்டிப்பட்டி அண்டாயிரம் கொடுக்கட்டுமா?
ஏன் அள்ளி நகர் அண்டர்வேர் கொடுக்க மாட்டீங்களோ?
அள்ளி நேரம் அன்றாயிரம் விலை ஜாஸ்தி. ரெண்டு அன்றாயிரம் நாற்பது ரூபா. எப்படி
கொடுங்க? ராயிரு கிழிஞ்சது, அப்புறம் பேசிக்கிறேன்.
இவ யாரவ இவ்வளவு கட்ட நேட்ட பேசுறா?
இது பெருமாளோட மூணாவது சம்சாரம்ப்பா.
யாருப்பா அந்த பெருமாள்?
அந்த பெருமாள் நான் தான். கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டீங்களே.
சேலையா?
இது ஓஞ்சலையா?
சேலைன்னா சேலை, சும தெரியாத சேலை, ஆண் பாவம் சேலை, கட்டுனா ஆள் அசத்து சேலை.
என்னது என்னது?
ஆண் பாவம் சேலை.
அப்ப இது
வைரம்னா வைரம், கட்டுனா மாமந்தேடு வைரம்.
அப்படி என்னப்பா வைரம்?
மண்ணுக்குள் வைரம்.
யாப்பா தேவதாஸ் இருக்கா? அதெல்லாம் பழைய சேலை. கேள்விக்கு ஞாபகம் எல்லாம் எங்க போகுதுப்பா? அப்ப இந்த பச்சை கலரு?
பச்சை கலர் உடுத்தி பருவகுமாரி நடந்து வந்தா அக்கம் பக்கமெல்லாம் ஆசை மச்சா கூட்டம் வரும். மைதிலி என்னை காதலி.
ஐயா, கெட்ட வார்த்தை சொல்றாரு.
என்ன தடி கெட்ட வார்த்தையை கண்டுட்ட? இது என்ன விலைப்பா?
எழுபது ரூபாய்.
ஐம்பது ரூபா தான் என் கையில இருக்கு. மிச்சத்தை உங்க அண்ணன் வந்ததை வாங்கி தரேன். மறுபடி சீக்கிரம் செல்ல பேர எழுதிக்கப்பா. கொண்டாடி பரிய விடுங்கடி.
அடியே, இவர் சேலை விக்கிறத விட நல்லாவே பேசுறாருல்ல.
இது என்ன சேலை?
முதல் மரியாதை. இந்த சேலையை எடுத்துக்கட்டு, ஜாக்கெட்டை விட்டு உன் புருஷ வருவா உன்னை சுத்திக்கிட்டு.
புருஷன் இல்லன்னா
புதுசா உனாது வருவான். என்ன இந்த சேலையை கட்டினா ஜாக்கெட் போட வேண்டியது.
என்ன இருக்கு? ஏன்?
அதான் முதல் மரியாதை சேலை.
இது என்ன விலை?
நாற்பத்தஞ்சு ரூபா.
சரி கொடுங்க, வீட்டுல போய் காசு எடுத்துட்டு வரேன்.
இது என்ன சேலை?
மண்ணுக்குள் வைரம்.
ம், இது
ஆண் பாவம்.
இது என்னது ரொம்ப அசிங்கமா இருக்கே. இதெல்லாம் என்ன? இது என்னது? இது ஆ நல்லா இருக்கே, இது போதும். இந்த ஜாக்கெட் எவ்வளவு?
இருபத்தஞ்சு ரூபா.
விலை ஜாஸ்தியா இருக்கே. இருபது ரூபாய்க்கு தருவியா?
எடுத்துக்கிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணு.
பத்து ரூபா தான் இருக்கு, மிச்சம் நாளைக்கு தரலாமா?
தரலனா?
தரலனா தானே, நாளைக்கு பாத்துக்கலாம்.
சரி சரி கொடு.
ம்,
ஓய், இதெல்லாம் எவன் எடுத்து வைப்பான்?
நீ அவுத்து விடுவ துணி கட்டு, நான் அடுக்கணுமா மெனக்கட்டு. நேத்து தள்ளி விட்டிய புல்லு கட்டு, நினைச்சு பாரு நின்னுக்கிட்டு.
அப்புறம் பசி எரிஞ்சு பால் கொடுக்குற நீ ஒருத்தி தான். உன்னை ஆயுசு பூரா மறக்க மாட்டேன். என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போட்டுறேன். என்னைக்கு உன் பாலை குடிக்கணும் அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன்.
ஏண்டா பெருமாளே,
இங்க பாரு, இது யார்ட்டையாவது சொன்னா உனக்கு கொண்டு கொண்டு முக்கியமா பண்ணையார் பொண்டாட்டி சரி கூட வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா. என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற?
புது துணி வாங்கிட்டு போற.
இங்க காட்டு.
இந்தா.
புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு.
என்னடா எம்பிட்ட நேரம்?
இந்தாங்க, நான் வர்றேன்.
டேய் ஏண்டா என்ன உரல தெரிஞ்சு உழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுக்கிட்டே வருது.
என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வயிறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வயிறு நினைஞ்சாவில்ல பால் செம்பு நிறைய.
சுத்த வேற கட்டவனா இருக்கிறியே, இருக்கிற புல்ல எடுத்து போடுறதுக்கு என்னடா?
புல்லா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புல்லு இல்லாம தொடச்சு கிடக்கு. அவ என்ன புல்லா போடுறா, புது ஜாயிண்ட்ல போட்டு அலையிறா.
அப்படியா? விலகு.
அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இருந்தா நம்மளையும் ரொட்டி கட்டிடுவா.
அண்ணே அண்ணே அண்ணே, உங்க சம்சாரம் இருக்காங்களா? சேலை வாங்கினாங்க, காசு தரணும்.
வெயில வந்திருக்கிறியா? உக்கார். இந்தா.
யோ, நான் தண்ணி கேட்கலையா, காசு கேட்டியா?
ஓஹோ, தூசியா? அண்டாவை மூடித்தானே வச்சிருந்தேன்.
யோ, நான் அதை கேட்கலையா, உங்க சம்சாரம் எங்கன்னு கேட்டேன்.
யோ, என்னையா அது? தண்ணி கேட்டா கொடுத்தேன், என்ன முட்டா பையனா சொல்றேன்?
யோ இதா யோ இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறேன். யோ
யோ வாயாங்க, நியாயத்தை கேளியா.
யோ கையடியா.
ஏப்பா ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஆள் சம்சாரம் சேலை பாக்கி தரணுங்க. அது கேட்க வந்து அடிக்க வராரு. நான் ஒண்ணு சொல்றேன், இந்த ஆள் ஒண்ணு சொல்றாரு. சரியான சவுட்டு பயிலா இருப்பான் போல.
அம்மா அதை பத்தி அவர்கிட்ட கேட்டா மாடு ஏன் மாடு இல்ல, விலைய பத்தி என்கிட்ட எல்லாம் கேட்கணும். கொண்டாங்க இப்படி கையா.
யோ யோ கையடியா, யோ கையடியா, யோ உங்கள் மரியாதை கையடிக்கிறே இல்லையா?
நூறு ரூபா ரொம்ப கம்மிங்க. நூறு ரூபாய்க்கெல்லாம் மாடு கிடைக்காது.
யோ கையடியா,
கட்டாதுங்க, மாடு விலை கூடி போச்சுல்ல.
அடாடாடாடா, ஊருக்குள்ள ஒரு நிமிஷம் நான் இல்லைன்னா போதும் ஏகப்பட்ட பிரச்சனை ஆக்கிருவீங்களே.
யோ விடியா.
என்னையா விஷயம்?
இந்த ஆள் சம்சாரம் பத்து ரூபா பாய் தரணுங்க. அது கேட்க வந்து அடிக்க வராரு.
சரி
இந்த ஆள் தானா மாட்டை நீ தான் வாங்கிக்கணும்னு சொல்லி சம்பந்தம் சம்பந்தம் எல்லாம் பேசுறாரு.
சரி,
ரெண்டு பேரும் சரியான செவிட்டு பசங்களா இருப்பாங்க போல.
அதெல்லாம் சரிதான். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா எங்க இருந்து கொடுப்பாங்க?
ஐயோ
கணக்குல எழுதிக்கங்க.
கடனா? என்னம்மா வேணும்?
அஞ்சு மசால் வடை, பத்து பஜ்ஜி, அஞ்சு போண்டா, கூட ரெண்டு பண்ணு வைங்க.
பால் பண்ணா வச்சிரட்டுமா?
வைங்க.
பண்ணா பண்ணு யாருக்கு?
பொண்ணுக்கு.
அப்ப இந்த பலகாரம் எல்லாம் எங்க வாங்கிட்டு போறீங்க?
ஏன் அவசியம் சொல்லணுமா?
சரிம்மா, பெரிய மனுஷன் கேக்குறாரு, சொல்லிட்டு தான் போயேன்.
நம்ம தெற்கு தெரு ராமாயக்கா மக பெரிய மனுஷியா இருக்கா.
பெரிய மனுஷியா?
உனக்கெல்லாம் விளக்கமா சொல்லணும். சடங்காயிருக்கா.
அப்ப நீ எல்லாம் சடங்காய்தான் பெரிய மனுஷியா இருக்க.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். வயசாயிட்டாலும் இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
ஏமா காசு?
அட எழுதிக்கையா.
யோ, குடிக்கிற டீயே கடை, இதுல வர வர பொம்பளையில வேற கிண்டல். கோமண தவிர்த்துட்டு விட்டுருவேன், ஒழுங்கா உட்காரியா.
ஏங்க ஊருக்குள்ள ஒரு பொம்பளை இங்க ஆனா
இங்க இல்லையா?
கிண்டலா?
ஊரெல்லாம் கடனை கொடுத்துவிட்டு நானே சிக்கல்ல இருக்கேன், நீ வேற.
நானும் கண்ணை கொடுத்தான் தேடுறேன்.
ஐயா, சேலை துணி எடுத்தவங்களா? நாளைக்கு காலையில அந்த ஆலமரத்தாடியில நெல்லுங்க, அங்கிட்டு தான் எல்லாரும் வேலைக்கு போவாங்க.
ஏண்டி பேச்சு என்னடி இது? ஏண்டி சேலை கிழிஞ்சது கூட தெரியாம போறவா?
ஆனைக்கு அழகுபடுத்தி அம்பாரமா போப் போறோம். காலையில எந்திரிச்சு களை எடுக்க வர போறோம். கழுதையை விடு.
நல்லத சொன்னா இந்த ஊர்ல யாருக்கும் பொறுக்கலடி.
ஏண்டி நேத்து கூட ஒருத்தன் வந்து தெரு தெருவா நின்னுகிட்டு எதையும் எடுத்துக்கோ எப்பவும் கொடுத்துக்கோன்னு வித்துட்டு போனா. இந்தா நம்ம அழகமா கூட ஒரு துணி எடுத்தா. உனக்கு என்ன கண்ணு அவிஞ்சு போச்சு? நான் கூட ஒரு சேலை எடுத்தேன், நாற்பத்தஞ்சு ரூபாதே. இதுவா நாற்பத்தஞ்சு ரூபா? சாயம் பயிரும்பால் இருக்கு.
அடி இவ வாயில வடிச்ச தண்ணிய ஊத்த, இவ வாயில விழுந்தாவே சாயம் போயிருமே.
போன போயிட்டு போகுது. அவனுக்கு வேற என்ன அஞ்சு ரூபா கொடுக்கணும். ஏன் அழகம்மா நீ காசு கொடுத்துட்டியா?
அவ்வளவு சீக்கிரம் காசு கொடுத்துருவேனா? சட்டைய துவைச்சு காய போட்டு சாயம் போகுதா இல்லையான்னு பார்த்து தானே கொடுப்ப.
அது வரைக்கும் அவன் பொறுப்பானா?
அவன் கண்ணுல பட்டாதானே.
பாத்துட்டா
ஒளிஞ்சுக்கிருவேன்.
எப்படி ஒளிஞ்சுக்கிறீவ?
இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டா.
அச்சோ,
என்ன கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறியா?
நான் சும்மா சொன்னேன்.
என்னது சும்மா சொன்னியா? லவுக்கு துணி அவுத்துட்டு சும்மா விட்டுருவேன் தெரியுமில?
சும்மா கழுத்துவேன்.
சாயம் போதா இல்லையா பார்த்தா காசு கொடுப்பியா? கழட்டு ஜாக்கெட்டை. சாயம் போதா இல்லையா பாப்போம்.
காசு வேணும்னா காசு மட்டும் தான் கேட்கணும். சும்மா அது இதுன்னு கேட்ட நல்லா இருக்காது.
ஓய், இவன் கட்ட டேட்டா பேசுறல, அப்ப காசு கொடு.
இப்ப இல்ல, நாளைக்கு தரேன்.
எனக்கு இப்ப வேணும்.
என்கிட்ட இப்ப இல்ல.
அப்ப தூக்கு சீட்டி கொடு. சரி சரி, இந்தா. நாளைக்கு காசு தரேன்னா நிஜமாவே தூக்கு சீட்டி பிடிங்கிருவேன்.